அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் மதுமேக சம்பந்தமான ஒரு மருத்துவ பதிவு. இதுவும் மிகவும் எளிமையான முறை தான். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பலனடையலாம். திரிவங்க பஸ்பம் 10 கிராம், அயப்பூனாகம் 10 கிராம், அப்ரேக் பஸ்பம் 20 கிராம், திரிபலா சூரணம் 40 கிராம். இவைகள் அனைத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு 100 மில்லிகிராம் காலை மாலை தேனில் சாப்பிட்டிங்கன்னா மதுமேக நோய் கட்டுப்படும். இதுவும் ஒரு அருமையான முறை. இது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பலனடையலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது. ரொம்ப நல்ல முறை இது. இது உங்களுக்கு இதில் சில மருந்து கிடைக்கல அப்படின்னா இந்த அயப்பூனாகம்ன்றது கிடைக்காது. ஏன்னா வைத்தியர்கள் தான் செய்வாங்க. அப்படி உங்களுக்கு முக்கியமாக இந்த முறை உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்கிட்ட ஃபோனில் பேசி தொடர்பு கொண்டீங்கனாலும் இந்த மருந்தை வந்து நம்ம உங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். இதுவும் ஒரு சிறந்த முறை தான் இது. மீண்டும் அடுத்த பதிவில் வந்து மதுமேக சம்மந்தமாக இன்னும் 2-3 பதிவு போடுவோம். போட்டுட்டு மற்ற நோய்களை பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்மா வணக்கம்.